ஹலோ வீவர்ஸ், சிறகடிக்க ஆசைட்டோட எபிசோட். இந்த இடத்துல வித்யா வந்து செப்பல் வந்து பிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு செப்பலை தேய்ச்சிட்டு அங்கேருந்து போகிறாங்க. போகும்போது தெரியாத ஃபோனை போட்டு கீழே போட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பாட்டி இருந்துட்டு என்னங்காச்சு ஏன் கத்துறீங்க, ஃபோன் அந்த பொண்ணு கீழே போட்டுட்டு போயிடுச்சுன்றாங்க. அதுக்கப்புறம் பாட்டி எடுத்துகிட்டு வராங்க. சரி இங்கே வை, மறுபடியும் ஃபோன் கேட்டு வந்தால் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தாத்தா சொல்கிறாங்க. சரிங்கட்டு பாட்டி எடுத்து வைக்கிறாங்க. அப்புறமா வித்யாவுக்கு ரோகிணி கால் பண்ணுறாங்க. சொல்லிடி ரோகிணின்றாங்க. என்னடி ஃபோன் எடுத்துகிட்டு போய் பீச்சில் போட்டியான்னு சொன்ன பிறகு தான் ஃபோனை தேடுறாங்க. ஐயோ ஃபோன் அங்கேயும் இங்கேயும் மிஸ் ஆயிடுச்சு போலையா அப்படின்றாங்க. என்னடி என்னாச்சுன்னு ஏன் பீச்சில் தூக்கி போட்டுட்டேன்றாங்க. அண்ணே பார்த்து போங்க, என்னடி சத்தம்ன்றாங்க. அதுவா இங்கே பீச்சில் போட்டுட்டு இருண்டி இங்கே வந்து சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. ரோகிணி இருந்துட்டு அப்பா எப்படியோ பீச்சில் ஃபோனை தூக்கி போட்டுட்டா, இப்போதான் ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கு, நான் ரொம்ப பயந்துட்டேன், எங்கே தேவையில்லாத பிரச்சனை ஆகிடும் மட்டும், இனி எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி சந்தோஷமா இருக்காங்க ரோகிணி. ஆனால் இங்கே வித்யா இருந்துட்டு ஐயோ ரோகிணி கிட்ட வேற நம்ம பொய் சொல்லிட்டோம், நம்ம வந்து ஃபோனை வந்து பீச்சில் தூக்கி போடல, ஒன்றும் தூக்கி போடல, எங்கேயோ ஒன்று மிஸ் ஆயிடுச்சு, ஆனால் எப்படியோ ஒன்று யார் கையோ கிடைக்காது, எங்கேயோ ஒன்று போய் யாரோ ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைன்றாங்க. ரோகிணிக்கு இந்த விஷயம் எப்படிக்கு எப்படிக்குமே தெரிய வேண்டான்றாங்க. தேவையில்லாத இதனால பிரச்சனையும் வராது, ஏன்னா யார் கைக்கும் சிக்கிறது எப்படி வந்து தெரிய வரும் தெரிய வராது அப்படின்னு தான் நம்மளோட வித்யாவும் நினச்சிட்டு அவங்க பாட்டு கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறமா எல்லா இடத்துக்கும் பூ வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. மீனா கொடுக்குற இடத்துல பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த பாய் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு மீனா இருந்துட்டு யார் இவன் லூஸ் மாதிரி அப்பப்போ நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான்ட்டு அந்த இடத்துல மீனாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பூவெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சில இதெல்லாம் உங்ககிட்ட பேசிட்டு கிளம்பி வரும்போது ஒரு நிமிஷம் இல்லைங்க அப்படின்றாங்க. இங்கே பாருங்க இது மாதிரி எனக்கு வந்து வேலை கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. இது எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா அந்த பாய் கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்து அம்மா உங்க பேர் என்னன்னு மீனா கோவமா அங்கேருந்து போயிடுறாங்க. இவங்க முறைச்சாலே அழகா இருக்காங்க அப்படின்ட்டு மீனாவை ரசிச்சுட்டு இருப்பாங்க. மீனா இருந்துட்டு எதுக்காக இப்படி லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கா, என்னமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஒரு மாதிரி குழப்பத்திலே தான் அந்த டிரைவிங் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்புறம் மனோஜ் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கம்பெனியில் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க, இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சார் சார் அப்படின்னு ஒவ்வொருத்தராக வராங்க. என்ன பிரச்சனைன்னு போது இங்கே பாருங்க சார் யாரும் வந்து முட்டை மதுரை மாதிரி வச்சிருக்காங்கன்னு வாங்க. அதை பார்த்த உடனே ரோகிணியும் ஷாக் ஆகுறாங்க, மனோஜும் ஷாக் ஆகுறாங்க. எப்படி இதுங்க வந்துச்சு தெரியலன்னுவாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்களுடைய பாஸ் அவங்க வராங்க. அந்த பார்க்கில் வந்து மீட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஃப்ரெண்டு வராங்க, மனோஜோட ஃப்ரெண்டு. சொல்லுங்க என்ன விஷயம்னு. இங்கே பாருங்களேன் இது மாதிரி முட்டை மந்திரம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு. ஐயோ இதெல்லாம் பண்ணால் ரொம்ப பெரிய ஆபத்து, நான் கிளம்புறேன்னு வாங்க. மனோஜ் இருந்துட்டு ப்ளீஸ் ஃப்ரெண்ட் இப்படியெல்லாம் என்னை விட்டு போகாதீங்க, இது என்ன பண்ணலான்னு சொல்லுங்கன்றாங்க. ஒருத்தர் வளரக்கூடாது ஒருத்தர் முன்னுக்கு வரக்கூடாதுன்ட்டு சூனி மந்திரம் பண்ணி வைக்கிறதா இதுன்றாங்க. ஐயோ இப்போ ஏதாச்சும் இதை பண்ணி ஆகணுமேன்றாங்க. அதுவா நான் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், அங்கே போனால் அவங்க சொல்கிறத நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக இனி உங்களுடைய கம்பெனிக்கு எந்த மாதிரி பிரச்சனையுமே வராதுன்றாங்க. ரோகிணி செய்யலாமா ரோகிணி, ஏன்னா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, யார் இது இப்படி பண்ணியிருப்பாங்கன்றாங்க. மனோஜ் பயப்பட வேண்டாம், அவங்க தான் சொல்கிறாங்களா அதை செய்யலான்ட்டு அந்த சாமியாரை போயிட்டு பார்க்குறாங்க. அவங்களும் பார்த்து சில பரிகாரங்கள் சொல்கிறாங்க. இந்த பரிகாரங்களை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கணுவாங்க. அதுக்கப்புறமா இது மாதிரி உங்களுடைய அம்மா வந்து இது மாதிரி ஒரு பத்து ஜாட்டாடி மாதிரி அடிக்கணுன்ற மாதிரி சொன்ன உடனே இந்த இடத்துல பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க மனோஜ் ரோகிணியும். அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.